நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருப்யோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள்.
பரிகாரம் அந்த வரிசையில பார்க்கிறோம். பரிகார ஸ்தலங்கள் இப்ப நம்ம பார்க்கறதுல குருவனுடைய பரிகார ஸ்தலங்கள். அதுல முதல்ல நம்ம பார்க்க போறது திரு இரும்பூளை, அதாவது ஆலங்குடி என்று சொல்லக்கூடியது. கும்பகோணம் நீடாமங்கலம் சாலையில கும்பகோணத்திலிருந்து அப்ராக்சிமேட்டா ஒரு 15 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய சார் இந்த ஆலங்குடி என்ற திவ்யதேசம் என்ற இடம் என்ற தலம். இந்த ஸ்தலம் நமக்கு வந்து மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியது. குரு எந்த விதத்துல நமக்கு இருந்தாலுமே வாழ்க்கையில பிரகஸ்பதி குரு, அதாவது வியாழன் நமக்கு ஜூபிட்டர் நம்முடைய லக்னத்திற்கு இருக்கக்கூடியது. மேன்மையை தரக்கூடிய ஒரு கிரகங்கள்ல முதன்மையான கிரகமாக விளங்கக்கூடியது குரு சார். அந்த குருக்கு நம்ம ஏதாவது பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா இந்த ஆலங்குடி மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக ஒரு இடம். இங்க இருக்கக்கூடியவர் ஆபத் சகாயேஸ்வரர் அப்படிங்கிறது தான். ஆபத்துக்கெல்லாம் சகாயமாக விளங்கக்கூடிய ஈஸ்வரன். இன்னொன்னு காசி ஆரண்யேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா இது முதல்ல அரண்யமா இருந்தது, அதாவது காடா இருந்தது. அந்த காலத்துல எல்லாமே காடா இருந்ததுதான். காடா இருந்து சுயம்பு லிங்கமாக அவதரித்தவர் இங்க இருக்கக்கூடிய லிங்கம். இறைவி வந்து ஏவலார் குழலி, ஏலவார் குழலி அப்படின்னு ஏலவார் குழலியாக மிக மிக அழகாக இருக்கக்கூடிய அம்பாளாக காட்சி தரக்கூடியவர்கள். தட்சிணாமூர்த்தி தலம் 9 தலங்கள்ல உயர்ந்த தலங்கள். நம்ம மற்ற குரு தலங்களையும் பார்க்க போறோம். அதுல மிக உயர்ந்த ஸ்தலமாக இருக்கக்கூடிய ஒரு தலம் இந்த ஆலங்குடி பரிகார ஸ்தலங்கள்லயே. இங்க என்ன ஏற்றம் அப்படின்னா முசுகுந்த சக்கரவர்த்தி, அது மட்டுமல்ல முகுந்த ரிஷி, விஸ்வாமித்திரர், வீரபத்ரர் இவர்களெல்லாம் வழிபட்ட ஒரு ஸ்தலம் சார். வழிபட்ட ஸ்தலம்னா எப்படி சார் அப்படின்னா, இந்த இடத்துல நம்ம முதல்ல பார்த்தோம் திரு இரும்பூளை அப்படின்னுட்டு. பூளை என்பது ஒரு செடி. இந்த விருட்சம், அந்த விருட்சம் இருக்கக்கூடியது ஒரு, அதாவது எப்படி இருக்கும்னா கருமை நிற பூக்களை கொண்டதாக இருக்கக்கூடியது. கருமை நிற பூக்கள்னா நமக்கு உடனே என்ன ஞாபகம் வரும்னா, நமக்கு வாழ்க்கையில சில சங்கடங்கள் யாரால வரலாம்? சனியனால் வரலாம். அந்த சனியினால் வரக்கூடிய சங்கடங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஸ்தலமாக இந்த குருஸ்தலம் ஆலங்குடி நமக்கு அமைந்திருக்கிறது. அதனாலதான் இங்க இன்னொரு விசேஷம், இங்க இருக்கக்கூடிய தீர்த்தம் வந்து பிரம்ம தீர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அமிர்த புஷ்கரணின்னு சொல்லுவாங்க. அமிர்தத்தை தரக்கூடிய புஷ்கரணி ஞான கூபம் அப்படின்னு இருக்கக்கூடியதாக வழிபடக்கூடியதாக அமைந்திருக்கக்கூடியது. இந்த குருவினுடைய அதிதேவதையாக இங்க இந்திரன் வந்து இந்த இடத்துல இருக்கிறதுனாலதான் இந்த தீர்த்தம் இந்திர தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் இப்படியாக அழைக்கப்படுகிறது.
சார் அப்படின்னா என்ன லாபம் அப்படின்னா, நாம சிவனை வணங்குவதற்கு முன்னாடி கட்டாயம் இந்த புஷ்கரணியில அந்த தீர்த்தத்துல இறங்கி ஒரு முழுக்கு போட்டுட்டு போறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலத்துல சில இடத்துல நம்மளை இறங்க விடுறதில்ல, அதாவது குளிக்க விடுறதில்லை, ஏன்னா நிறைய இதுவாயிடுறது அப்படின்னுட்டு. அப்படி இல்லைன்னா கை கால்களை அலம்பிக்கொண்டு அந்த தீர்த்தத்தை புரோட்சித்து கொண்டு நாம் இந்த சிவனை தரிசிப்பது என்பது ஏற்றத்தை தரக்கூடியது. இங்க சார் இந்த இடம் எதுக்கெல்லாம் ஏத்தது அப்படின்னா, நாகதோஷம் நீங்கிறதுக்கு. நமக்கு ராகு கேது அப்படிங்கிறதுனால தோஷம் இருக்குன்னு சொல்லிருப்பாங்க. குருவினுடைய தசை வரக்கூடிய சந்தர்ப்பத்திலே நமக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன இன்னல்கள், சனியினால், சனி அதாவது அர்த்தாஷ்டம சனி, அஷ்டமத்து சனி அப்படின்னு இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள்ல அதனால் ஏற்படக்கூடிய பயத்தை நீக்கக்கூடியவராக இந்த சிவன் நமக்கு அமைந்திருக்கிறார், குரு அமைந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, மனக்குழப்பம் நீங்குவதற்காக சார் நம்ம என்ன பண்ணணும்? சரி நீங்க சொல்றீங்க, என்ன பண்ணலாம்? கட்டாயம் நல்லது கிடைக்கும் சார். முதல்ல நம்பணும். எப்படி நம்பணும்னா, சுந்தரமூர்த்தி சுவாமிகளே இந்த இடத்திற்கு வந்து ஞான உபதேசம் பெற்றிருக்கிறார் அப்படின்னு ஒரு ஸ்தல வரலாறு சொல்றது. அது மட்டுமல்ல, இந்த ஸ்தல வரலாறு நமக்கு தெரியும். இந்த பாற்கடலை கடையிற போது அங்கிருந்து விஷம் வந்தது அப்படின்னு, அந்த ஆலகால விஷத்தை சிவன் உண்டார் அப்படின்னு நாம் ஒரு கேள்விப்பட்டிருக்கோம். அந்த விஷங்களை உண்டு தேவர்களை காத்தார் சிவபெருமான் அப்படின்னு அந்த தேவர்கள் இங்க வந்து சிவபெருமானை வழிபட்டதாக ஒரு வரலாறு கூறுகிறது. அதனால விஷத்தினால் ஏற்படக்கூடிய நோய்கள் நமக்கு, சார் விஷத்தினால் ஏற்படக்கூடிய நோய்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா, நமக்கு தெரியாத விஷப்பூச்சிகள் கடிச்சு நமக்கு தடிப்படிப்பாயிடும். அதற்காக என்ன பண்ணுவாங்கன்னா, உப்பு நான் சேர்க்கிறேன் அப்படின்னு வேண்டிப்பாங்க சில ஸ்தலத்துக்கு. அது தவிர விஷத்தினால வயத்த வலி வரும். நாம் எதையோ சாப்பிட்டுருவோம், வயிற்று வலி தீராத வயிற்று வலி இருக்கும். அந்த மாதிரி வரக்கூடிய தோஷங்கள் நீங்குவதற்காக இங்க வந்து குருவை நாம் வேண்டி வந்தோமானால் என்ன பண்ணணும் அப்படின்னா, பிரம்மாவுக்கு அத்தி இலையில அர்ச்சனை பண்ணணும். இங்க இருக்கக்கூடிய பிரம்மா, சிவன், விஷ்ணு. இங்க பிரம்மாவுக்கு ஆத்தி இலையிலே அர்ச்சனை செய்வது மிக மிக விசேஷத்தை தரக்கூடியது. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய சிவனுக்கு நாம பரிகாரம் செய்யணும், வஸ்திரம் சாத்தணும். சிவனுக்கு வஸ்திரம் சாத்தி அங்க அவரவர்களுக்குன்னு சில பேர் சொல்லுவாங்க, நாம கேட்டோம்னா தெரியும் இந்த வஸ்திரத்தை நமக்கு குருவினால் ஏற்படக்கூடிய சங்கடமா, இல்லைன்னா சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடமா, இல்ல ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷமா. அதற்காக அந்த வஸ்திரத்தை குருவிற்கு சாஸ்தி, அதாவது தட்சிணாமூர்த்திக்கு நாம் அணிவித்தோமையானால் அவர் வந்து நமக்கு எல்லா வித தோஷங்களையும் தீர்த்து விடுகிறார் அப்படிங்கிறது நம்பிக்கை தான். மனிதனுக்கு மனுஷன் முதல்ல நம்பக்கூடியது நம்பிக்கை.
நாம இந்த கோயிலில் போச்சு அர்ச்சனை செய்ய வேண்டும். நம்முடைய நட்சத்திரத்திற்கு அன்னைக்கு போனோம்னா ரொம்ப ரொம்ப விசேஷம் சார். அல்லது ஈவினிங் 7 to 8 அந்த கோயில்ல இந்த ஆலங்குடியில நாம இருந்து அந்த சிவனை வழிபட்டோம் என்றால் இரண்டாவது விசேஷம். மூன்றாவது, நாம போகக்கூடியது வியாழக்கிழமையா அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா குருவுக்கு வியாழக்கிழமை ஏற்றது. வியாழக்கிழமையா இருந்தாலும் விசேஷம். நான்காவதாக சனிக்கிழமையா இருந்தாலும் விசேஷம். ஏன்னா இங்கே இருக்கக்கூடியது கருமை நிற பூக்களை உள்ள பூளைச்செடி, அது சனிக்கிழமை நமக்கு விசேஷம். இந்த நாட்கள் நாம் சென்று இங்க இருக்கக்கூடிய ஆலங்குடியில் இருக்கக்கூடிய சிவபெருமானை நாம் வழிபட்டு வந்தோமையானால் நிச்சயமாக நாம் நினைக்கக்கூடியது அனைத்தும் நடக்கும். வாழ்க்கையில முன்னேற்றம் வேணும் சார். அதற்கு நாம் ஏதாவது வழி எடுத்தாகணும் இல்லையா? ஒன்னும் இல்லாத அரசியல்வாதி காலில் போய் விழறோம். நமக்கு யாரோ தேவையே இல்லாத நமக்கு பிடிக்கவே பிடிக்காது, இருந்தாலும் ப்ரமோஷனுக்காக யார் யாரையோ கெஞ்சுறோம். இவங்களெல்லாம் கெஞ்சச்சே பகவான்கிட்ட போய் கேட்கக்கூடாதா? அவன் நிச்சயமாக நமக்கு செய்வான். நம்பிக்கையோடு இருங்கள், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.
காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இதுல சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என்ன தோன்றதோ அதை கமெண்ட்ல பண்ணுங்க. வரக்கூடிய காணொலிகள்ல நான் சொல்றேன். வேற ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.